Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பரங்கிக்காயை வச்சு ஒரு சூப்பரான சுவையான நம்ம கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பொரியல் கூட சொல்லலாம். அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம பத்தே நிமிஷத்தில் நம்ம இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு நாலு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு உளுந்த பருப்பு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்குவோம். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்குவோம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். நமக்கு இந்த காஞ்ச மிளகாயும் கருகாமல் இருக்கணும். அடுத்தது சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ப அஞ்சாறு வெங்காயம் நறுக்கி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு நாலு பச்சை மிளகாய் நான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான் அது. இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். பாதி வெந்தோன்னே ஒரு மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். நல்லா வந்து நம்மளுக்கு மைய மையாக வந்து நம்மளுக்கு அந்த தக்காளி வந்து நல்லா வேகணும். அந்த வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அடுத்தது ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன சைஸு நமக்கு தேவையோ அதே மாதிரி வந்து பரங்கிக்காயை நர நறுக்கி வச்சுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி நான் போட்டுக்கிட்டேன். தேவைக்கேற்ப உப்பும் போட்டாச்சு. இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப தண்ணி இதுக்கு வந்து ரொம்ப செல்லாது. இதுக்கு ஒரு நூறு எம்எல் ஊற்றுனாவே சரியாக இருக்கும். இது வந்து மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு, அரசாணிக்காயின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ச இந்த சைடு பரங்கிக்காயின்னு சொல்லுவோம், மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க. இது பல பேர் கொண்டது. நல்ல ஒரு டேஸ்ட்டாக நம்மளுக்கு நல்ல இனிப்பாக சூப்பராக இருக்கும். இது ச சாதத்துக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் ஆகும். ரசத்தோடையும் வச்சு ரசம் சாதத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க நல்லா நச்சு. இது ஏன்னா கொஞ்சம் வாய்வு பிடிக்கும் நமக்கு, அதனால வந்து பூண்டு தட்டி போடணும். ரொம்ப ஈஸியாக நம்ம செத்த நேரத்தில் இந்த பொரியல் செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்டிஎம் வ்ளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.